Hi friends, welcome back to Subiksha Samayalarai. நான் உங்கள் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு செட்டிநாடு ஸ்டைலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாமா? ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா சீக்கிரம் அரைஞ்சிரும் சாஃப்டாக. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக திக்கான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தொக்குன்னு சொன்னாவே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். ரெண்டுங்கிறது மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு குத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் ஃபுல்லாக வதக்கி விட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எந்த ரெசிபியாக இருந்தாலுமே நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோமா அதோட அரோமா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பழுத்ததாக பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கிரேவிக்கு அதே ஒரு கலர் தரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு தக்காளி. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். ஏன்னா மசாலா வந்து நம்ம பச்சையாக அரைச்சிருக்கோம், அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா இதில் வதக்கி விட்டுலாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இரநூத்தம்பது கிராம் இருக்கிற அளவுக்கு இறால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். முக்கியமாக வந்து இறாலோட முதுகில் இருக்க நரம்பை கண்டிப்பாக எடுக்கணும். நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு இறால் பிடிக்காது, அதோட ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அந்த நரம்பு எடுக்காததுனால தான். கண்டிப்பாக முதுகில் இருக்க நரம்பை எடுத்துருங்க. நல்லா பாருங்கள், இறாலில் மசாலா ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இறால் வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ அரைக்கப் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரை அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிடலாம். இடையிடையே வந்து ஒரு ரெண்டு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எண்ணெய் பிரிய எடுத்தோம் அப்படின்னா தொக்கு டைப்பில் சூப்பராக நம்ம இறால் தொக்கு ரெடி. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இனி அடுத்து வர எல்லா லாங் வீடியோஸையும் இந்த மாதிரி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.